எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்குரியதே. அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைய செய்தி: படைத்தல், பரிபாலித்தல், கருணை இவை அனைத்தும் இறைவன் ஒருவனுக்குரியதே. அல்லாஹ் கூறுகின்றான், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வானங்கள் பூமியின் ஆட்சி இறைவனுக்கே உரியது. மேலும் அவனுடைய பேராற்றல் யாவற்றையும் உள்ளடக்கியுள்ளது. திண்ணமாக வானங்கள் பூமி ஆகியவற்றின் ஒழுங்கமைப்பிலும் இரவு பகல் மாறி மாறி வருவதிலும் அறிவுடையோருக்கு பல சான்றுகள் உள்ளன. அவர்கள் எத்தகையவர்கள் எனில், நிற்கும் போதும் உட்காரும் போதும் படுத்திருக்கும் போதும் ஆக எல்லா நிலைகளிலும் இறைவனை நினைக்கின்றார்கள். மேலும் வானங்கள் மற்றும் பூமியின் அமைப்பை குறித்து சிந்திக்கின்றார்கள். பிறகு அவர்கள் உணர்ச்சி பொங்க இப்படி பிரார்த்திக்கின்றார்கள்: எங்கள் இறைவனே, இவை அனைத்தையும் நீ வீணாக யாதொரு நோக்கமுமின்றி படைக்கவில்லை. வீணான செயல்களை விட்டு நீ தூய்மையானவன். எனவே நரக வேதனையிலிருந்து நீ எங்களை காப்பாற்றுவாயாக. நாம் மனிதனை படைத்தோம். அவனது உள்ளத்தில் எழுகின்ற ஊசலாட்டங்களை கூட நாம் அறிகின்றோம். அவனது பிடரி நரம்பை விடவும் அதிகமாக நாம் அவனிடம் நெருக்கமாக இருக்கின்றோம். இவ்வாறு நாம் நேரடியாய் அறிவதுடன் இரு எழுத்தர்கள் அவனுடைய வலப்பக்கமும் இடப்பக்கமும் அமர்ந்து ஒவ்வொன்றையும் பதிவு செய்து கொண்டிருக்கின்றார்கள். எந்த சொல்லையும் அவன் சொல்வதில்லை. அதனை பாதுகாப்பதற்கு தயாராக உள்ள ஒரு கண்காணிப்பாளர் அவனிடத்தில் இல்லாத நிலையில். மேலும் நீங்கள் எங்கிருப்பினும் அவன் உங்களுடன் இருக்கின்றான். இன்னும் நீங்கள் செய்யும் செயல்களையெல்லாம் அவன் பார்த்து கொண்டிருக்கின்றான். கூறுவீராக, அவன் இறைவன், ஏகன். இறைவன் எவரிடத்திலும் எந்த தேவையும் இல்லாதவன். அனைவரும் அவனிடத்தில் தேவையுடையவர்களே. அவன் யாருடைய சந்ததியும் இல்லை. அவனுக்கு யாரும் சந்ததி இல்லை. மேலும் அவனுக்கு நிகரானவர் எவருமே இல்லை. தூய்மையானவன், வானங்கள் மற்றும் பூமியின் அதிபதியும் அரியணையின் உரிமையாளனுமான இறைவன். இவர்கள் அவனோடு சேர்த்து சொல்கின்ற அனைத்தையும் விட்டு மேலானவன். அவன் வானங்களையும் பூமியையும் படைத்தான். அவன்தான் உங்கள் இனத்திலிருந்தே உங்களுக்கு துணைகளை படைத்தான். மேலும் இதேபோல் கால்நடைகளிலும் அவற்றின் இனங்களிலிருந்தே இணைகளை படைத்தான். மேலும் இவ்விதமாக அவன் உங்கள் சந்ததிகளை பெருகச் செய்தான். உலகத்தின் எந்த பொருளும் அவனுக்கு ஒப்பானதாய் இல்லை. அவன் அனைத்தையும் செவியேற்பவனும் பார்ப்பவனும் ஆவான். வானங்களிலும் பூமியிலும் உள்ள கருவூலங்களின் திறவுகோள்கள் அவனிடமே உள்ளன. தான் நாடுகிறவர்களுக்கு தாராளமாக வாழ்வாதாரம் வழங்குகின்றான். நாடுகின்றவர்களுக்கு குறைத்து கொடுக்கின்றான்.
திண்ணமாக அவன் ஒவ்வொரு பொருளையும் நன்கறிபவன் ஆவான். அவன்தான் உங்களை படைத்து பரிபாலிப்பவனாகிய இறைவன். அவனைத் தவிர வேறு இறைவன் இல்லவே இல்லை. ஒவ்வொரு பொருளையும் படைத்தவன் அவனே. எனவே நீங்கள் அவனுக்கே அடிபணியுங்கள். அவன் எல்லாவற்றிற்கும் பொறுப்பாளனாக இருக்கின்றான். பார்வைகளால் அவனை பார்த்திட முடியாது. அவனோ எல்லா பார்வைகளையும் அறிந்து கொள்கின்றான். படைக்கின்றவனும் படைக்காதவனும் சமமாவார்களா? நீங்கள் சிந்தித்து உணர்ந்து கொள்ள வேண்டாமா? இறைவனின் அருட்கொடைகளை நீங்கள் எண்ணிட முயன்றால் அவற்றை உங்களால் எண்ணவே முடியாது. திண்ணமாக இறைவன் பெரிதும் மன்னிப்பவனாகவும் கருணை புரிபவனாகவும் இருக்கின்றான். மேலும் இறைவனை விட்டுவிட்டு எவர்களை தெய்வங்களாக மக்கள் அழைக்கின்றார்களோ அவர்கள் எந்த பொருளுக்கும் படைப்பாளர்கள் அல்லர். மாறாக அவர்களே படைக்கப்பட்டவர்களாவர். அவர்கள் இறந்து போனவர்களே தவிர உயிருள்ளவர்கள் அல்லர். அவர்கள் எப்போது மீண்டும் உயிர் கொடுக்கப்பட்டு எழுப்பப்படுவார்கள் என்பதையும் அறிய மாட்டார்கள். மனிதர்களே, ஒரு உவமை கூறப்படுகின்றது. அதனை மிக கவனத்துடன் கேளுங்கள். இறைவனை விடுத்து நீங்கள் எந்த கடவுள்களை அழைக்கின்றீர்களோ அக்கடவுள்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒரு ஈயை படைக்க விரும்பினாலும் படைக்க முடியாது. ஏன், ஈ அவர்களிடமிருந்து எதையேனும் பறித்து கொண்டு போனாலும் கூட அதனிடமிருந்து அதனை விடுவிக்கவும் அவர்களால் முடியாது. உதவி தேடுகின்றவர்களும் பலவீனர்களே, உதவி தேடப்படுபவர்களும் பலவீனர்களே. படைப்பாளன் யாருமின்றி தாமாகவே இவர்கள் பிறந்து விட்டார்களா? அல்லது இவர்கள் தங்களுக்கு தாங்களே படைப்பாளர்களாய் இருக்கின்றார்களா? அல்லது வானங்களையும் பூமியையும் இவர்கள் படைத்துள்ளார்களா? உண்மை யாதெனில் இவர்கள் உறுதியான நம்பிக்கை கொள்வதில்லை. மனிதர்களே, உங்களையும் உங்களுக்கு முன்னிருந்தோரையும் படைத்த உங்கள் இறைவனுக்கே அடிபணியுங்கள். அவ்வாறு செய்வதனால் மட்டுமே நீங்கள் உங்களை காப்பாற்றிக் கொள்ள முடியும். அவனே உங்களுக்காக பூமியை விரிப்பாகவும் வானத்தை முகடாகவும் ஆக்கினான். அவனே மேலிருந்து மழையை பொழியச் செய்து அதை கொண்டு உங்கள் உணவுக்காக விளைபொருள்கள் அனைத்தையும் வெளிப்படுத்தினான். எனவே இவ்வாறெல்லாம் நீங்கள் அறிந்திருந்தும் இறைவனுக்கு இணைகளை ஏற்படுத்தாதீர்கள். திண்ணமாக இறைவன்தான் உங்களுடைய அதிபதி. அவன் எத்தகையவனெனில் வானங்களையும் பூமியையும் 6 நாட்களில் படைத்தான். பின்னர் தன்னுடைய ஆட்சி பீடத்தில் அமர்ந்தான். அவன் இரவை கொண்டு பகலை மூடுகின்றான். மேலும் இரவுக்கு பின்னால் பகல் விரைந்து வருகின்றது. அவனே சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் ஆகியவற்றையும் படைத்தான். அவை அனைத்தும் அவனுடைய கட்டளைக்கு கட்டுப்படுகின்றன. அறிந்து கொள்ளுங்கள், படைக்கும் ஆற்றலும் கட்டளை பிறப்பிக்கும் அதிகாரமும் அவனுக்குரியவையே. அனைத்து உலகங்களுக்கும் அதிபதியாகிய இறைவன் அருள்வளம் மிக்கவன். உங்கள் அதிபதியிடம் பணிந்தும் மெதுவாகவும் நீங்கள் இறைஞ்சுங்கள். திண்ணமாக அவன் வரம்பு மீறுவோரை நேசிப்பதில்லை. மேலும் பூமியில் சீர்திருத்தம் ஏற்பட்ட பிறகு நீங்கள் அதில் குழப்பம் விளைவிக்காதீர்கள். மேலும் அச்சத்துடனும் ஆவலுடனும் இறைவனை அழையுங்கள்.
திண்ணமாக இறைவனின் அருள் நன்னடத்தையுள்ள மக்களுக்கு அருகில் இருக்கின்றது. மனிதனை நாம் களிமண்ணின் சத்திலிருந்து படைத்தோம். பின்னர் அவனை ஒரு பாதுகாப்பான இடத்தில் செலுத்தப்பட்ட விந்தாக ஆக்கினோம். பிறகு அந்த விந்தினை இரத்தக்கட்டியின் வடிவத்தில் அமைத்தோம். பின்னர் அந்த இரத்தக்கட்டியை சதைக்கட்டியாய் ஆக்கினோம். பிறகு அச்சதைக்கட்டியை எலும்புகளாய் ஆக்கினோம். பின்னர் அந்த எலும்புகளை சதையால் போர்த்தினோம். பிறகு அதனை முற்றிலும் வேறொரு படைப்பாக வளரச் செய்தோம். பெரும் அருட்பேர்கள் உடையவன் ஆவான் இறைவன். படைப்பாளர்களெல்லாம் மிக அழகான படைப்பாளன். பின்னர் நிச்சயமாக நீங்கள் இதற்கு பிறகு மரணிக்கக்கூடியவர்கள்தாம். பிறகு திண்ணமாக நீங்கள் மறுமை நாளில் எழுப்பப்படுவீர்கள் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் கூறுகின்றான். எங்கள் இறைவா, எங்களை படைத்து பரிபாலித்து கருணையோடு பாதுகாக்கும் எங்கள் இறைவனே, நாங்கள் உன்னிடம் வந்து சேரும் வரை உனக்கு அடி பணிந்தவர்களாக உண்மையான அடியார்களாக இருக்கக்கூடிய நற்பேற்றினை தந்தருள் புரிவாயாக என்று கூறி நான் முடித்துக் கொள்கிறேன். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.